ஹைதராபாத் மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் மாதவி லதா இஸ்லாமிய பெண்களின் புர்காவை அகற்ற சொல்லி அடையாள அட்டைகளை பரிசோதித்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவின் இத்தகைய நடவடிக்கைகள் ஓவைசிக்கே உதவும் என தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி குற்றம் சாட்டியுள்ளார். நான்காம் கட்ட தேர்தலில் ஹைதராபாத் மக்களவை தொகுதிக்கும் வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. ஹைதராபாத்தில் காங்கிரஸ் சார்பில் முகமது சமீர், பாஜக சார்பில் மாதவி லதா, AIMIM கட்சியின் தலைவர் அசாதுதீன் ஓவைசி ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் வாக்குச்சாவடி ஒன்றுக்கு சென்ற பாஜக வேட்பாளர் மாதவி லதா அங்கிருந்த இஸ்லாமிய பெண்களின் புர்காவை அகற்றி முகத்தை காட்ட சொல்லி விசாரணையில் ஈடுபட்டார். அவர்களின் வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை உள்ளிட்டவற்றையும் மாதவி லதா பரிசோதித்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
ఈవిడ ఆన్లైన్ ఉంది, అర్థమైందా?
బయటకు పంపించమని చెప్తే నా మీద అంటున్నారు.
ఈసారి కనుక నీకు
అబ్జెక్షన్
నీ పని చేయడం, నీ పని అబ్జెక్షన్. GHMC का ऑफिसर रहता, लेडी रहती, एक बार आप हाँ ये नहीं कैरी करना अम्मा, मैं पार्टी के लिए आप पकड़ लो, आपके अच्छे के लिए बोल रहे हैं।
மாதவி லதாவின் நடவடிக்கைக்கு கண்டனம் கருத்து தெரிவித்துள்ள தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, இஸ்லாமிய வாக்குகளை திரட்டும் பாஜகவின் இத்தகைய நடவடிக்கைகள் ஓவைசிக்கே உதவும் என தெரிவித்துள்ளார்.
I have not seen, but BJP simply trying to polarize Muslim votes to win Asaduddin Owaisi. All these issues are going to help Asaduddin Owaisi. It is not going to benefit anything for BJP. BJP agenda is that to see Asad has to elect. This is one type of polarization.
Madhavi லதாவின் நடவடிக்கைக்கு பல்வேறு தரப்பிலும் கண்டனங்கள் எழுந்துள்ள நிலையில் மாதவி லதாவுக்கு எதிராக இந்திய தண்டனை சட்டம் மற்றும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ஹைதராபாத் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். மாதவி லதாவின் நடவடிக்கை பரபரப்பு ஏற்படுத்தியுள்ள நிலையில் நிசாமாபாத்தில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அரவிந்த் தர்மபுரி இஸ்லாமியர்கள் வாக்களித்துக் கொண்டிருந்த போது வாக்குச்சாவடி அதிகாரிகளை மிரட்டியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.